நேத்தி என்னை பற்றி பேசுனாங்க, இன்னைக்கு கௌரி மேம் பற்றி பேசுறாங்க, நாளைக்கு வேற ஏதாவது பற்றி பேசுவாங்க, பேசிக்கிட்டே போவேன், jump. So but that doesn't mean I have to stop my life, right?
நமக்குன்னு சொல்லி நிறைய responsibilities இருக்கு.
I have my own life.
Yeah.
I cannot stop that for just a bunch of people who just want to continue and talk.
எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
தெரியல. I don't know. Maybe it's the support I got. ஏன்னா நானா தனியாக ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு எதுலேயுமே நான் தைரியக்கூடிய ஆள் கிடையாது. My mom and dad, my family, N family support, N ஃப்ரெண்ட்ஸோட support, N work பண்ணுறவங்களோட support, நான் சொன்னேன், all their support was something that triggered something in me which brought back the thing like உனக்காக இவ்வளோ பேர் இருக்காங்க, நீ ஸ்பைரல் ஆக தேவையில்லை இந்த இடத்துல. You have ஒரு 100ல ஒரு 10 பேர் உன்னை நம்பி இருக்காங்க, அந்த 10 பேருக்காக நீ வாழ்க்கலாம்ல. அந்த 90 பேர் என்ன பேசினாலுமே ஒரு 10 பேர் உன்னை நம்பி இருக்க, நம்பி இருந்தாலும் பரவாயில்ல, நீ பண்ணுமா நான் பாத்துக்கிறேன்னு எங்க அப்பா அம்மா இருக்காங்க, நீ போய் நில்லு நான் உனக்காக நான் நிக்கிறேன்னு என் ஃபேமிலி இருக்காங்க. மச்சான் நீ போய் பண்றா, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் வந்து நிக்கிறேன்டா உனக்காக, எவன்டா என்ன சொல்ல போறான்னு என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, நீ என்ன வேணா பண்ணு, உனக்கு எதனா ஹெல்ப் பண்ண சொல்லு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு என் கொலீக்ஸ் இருக்காங்க. இப்போ எனக்காக பேக்கப் பேக் போன இத்தனை பேர் இருக்காங்க. தென் நான் ஏன் இந்த நெகட்டிவ் யோசிக்கணும்? Why can't I go here? Why can't I do something for them? That I think that's what brought back everything in me.